ஹாய் சில்ட்ரன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Sree Lalitha Kadhai Neram பகுதிக்கு போகலாமா? நம்முடைய சேனல் நேம் தான் Sree Lalitha Kadhai Neram. இதில் moral stories, devotional stories, general knowledge points, maths game இதெல்லாம் வந்துட்டுருக்கோம். இதனோட நம்ம அயோத்தியில் ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி நம்ம ராமாயண தொடரும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இருபத்தி நான்காவது பாகம் நம்ம பார்க்கலாம். இருபத்தி மூன்று பாகம் நம்ம முடிச்சிருக்கோம். இன்றைக்கி இருபத்தி நாலாவது பாகம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீராமபிரானை ஒரு முறை ம மனதார பிரார்த்திக்கலாம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். இப்போது நம்ம இருபத்தி மூணாவது பாகத்தில் நம்ம எதில் முடிச்சிருந்தோம்னா, ராவணன் வந்து சீதா தேவியை கடத்தி இலங்கைக்கு போய் அசோகவனம் அப்படிங்கிற ஒரு நந்தவனத்தில் வச்சு அவங்கள காவல் காக்கிறதுக்கு அரக்கியர் சில பேரையும் அவன் நியமி நியமித்தான் இல்லையா? அதில் நம்ம முடிச்ச காவலுக்கு வச்சுருந்தான். அதை அரக்கியர் கொஞ்சம் பேரை சீதாதேவிக்கு காவல் வச்சுருந்தான். இதில் முடிச்சிருந்தோம். இப்படி இருக்கும்போது இங்கே என்ன ஆகுது, பஞ்சவடி அப்படிங்கிற இடத்துல லக்ஷ்மணர் ராமரை தேடி போனார் இல்லையா? ராமர் ராமரை தேடிட்டு அவர் குரல் வந்த திசையை நோக்கி விரைஞ்சு போகிறாரு. நல்லா ஃபாஸ்ட்டாக போகிறாரு ரா லக்ஷ்மணர். ராமர் என்ன பண்ணுறாரு, அரக்கன் வந்து அம்பு தைத்து, அதாவது அந்த மாரிசங்கிற அரக்கன் வந்து ஒரு மான் வேஷத்தில் இருந்தான் இல்லையா, அவன் அம்பு தைத்து சாகிற வேளையில் தன்னை மாதிரியே குரலை மாற்றி சத்தம் போட்டான் இல்லையா? அதை கேட்டு சீதை தனக்கு எனக்கு தனக்கு ஏதோ ஆபத்து வந்துட்டு அப்படின்னு அவ வந்துடுச்சுன்னு அவங்க நினச்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சி ராமர் என்ன பண்ணுறாரு, குடிலுக்கு வந்து வேகமாக வந்துட்டுருக்காரு குடிசையை நோக்கி. சீதாதேவி வந்து நம்ம நினச்சி அவங்க வேதனைப்படுவாங்க, நம்ம குரல் மாதிரி இருக்கேன்னு வேதனைப்படுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவர் குடிசையை நோக்கி சீதாதேவியை பார்க்கறதுக்கு அவர் வேகமாக திரும்பி வந்துட்டுருக்காரு. லக்ஷ்மணர் ராமரை தேடி போகிறாரு. அப்படி இருந்தாலும் சீதாதேவிக்கு காவலாக லக்ஷ்மணர் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நினைப்பும் அவருக்கு ராமர்கிட்ட இருந்தது. இருந்தாலும் அவர் சீதாதேவியை நோக்கி வந்துட்டு இருக்கிறாரு. வந்தது வந்து உண்மையான மான் இல்லை, அரக்கர்களுடைய மாய வேலை தான் அப்படிங்கிறத சீதாதேவிக்கு நம்ம சொல்லணும் அப்படி அப்படின்ட்டு அவர் வந்து சீதா தேவியை நோக்கி அவர் அவளை பார்க்கறதுக்காக வேண்டி வந்துட்டுருக்காரு. எதிரில் லக்ஷ்மணரையும் பார்த்துட்டார். அவர் நம்ம ராமரை நோக்கி வந்துட்டுருக்காரு இல்லையா, எதிரில் லக்ஷ்மணரையும் ராமர் பார்த்துட்டார். ராமர் வந்து எதிர வந்துட்டு இருக்கிறத பார்த்து லக்ஷ்மணர் வந்து ஓடி போய் அவர் வந்த காரணத்தையும் ஆசிரமத்தில் நடந்த எல்லாத்தையும் ராமர்கிட்ட லக்ஷ்மணர் சொல்கிறாரு. அப்போ அதை கேட்ட ராமர் சொல்கிறாரு, இப்படி ஒரு மாயமான காட்டி நம்ம நம்ம ரெண்டு பேரையும் திசை திருப்பி இருக்கிற இருக்கிறாங்க. அப்போ சீதாதேவி வந்து அங்கே ஆசிரமத்தில் தனியாக இருக்கிறா அப்படின்னா அவளுக்கு ஏதோ வந்து தீங்கு செய்ய செய்யக்கூடிய நோக்கத்தில் தான் இதெல்லாம் நடந்துட்டு நடந்துட்டுருக்கு.
அந்த நோக்கத்தில் தான் யாரோ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, வா சீக்கிரம் நம்ம வந்து சீதாவை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் குடிசையை நோக்கி வராங்க. லக்ஷ்மணர் ராமர் போகிறாரு, அவரை நோக்கி அவருக்கு பின்னால் லக்ஷ்மணர் போகிறாரு. ரெண்டு பேரும் ஆசிரமத்தை போய் சேர்ந்துட்டாங்க. ஆனால் அங்கே சீதாதேவி இல்லை. அதை பார்த்து ரெண்டு பேரும் திகைச்சு போயிட்டாங்க. சீதா சீதா அப்படின்ட்டு ராமர் குரல் கொடுத்து அழைச்சி பார்க்குறாரு. பதிலே இல்லை. அங்கே சீதாதேவி இருந்தால் தானே பதில் வரும். அங்கே சீதாதேவி இல்லை. அப்போ அந்த கவலையோட நாலு புறங்கள்லேயும் ரெண்டு பேரும் சீதாதேவியை நோக்கி தேடுறாங்க. காடு, மலை, நதிக்கரை, நீரோட எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்க்குறாங்க சீதாதேவியை. ஒரு இடத்துலையும் சீதாதேவியை காணலை. அப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு உயிர் போகிற தருவாயில், அதாவது குற்றுயிராக கிடக்கக்கூடிய ஒரு தருவாயில் ஒரு பறவை வந்து இரு அங்கே ஒரு இடத்துல கீழே இரு கடந்தது. அப்போ அதை பார்த்துக்கிட்டு அது வந்து ஜடாயு பறவை. இவன் இவன் ராவணன் வந்து சிறகை ஒடித்தான் இல்லையா, அதே ஜடாயு பறவை கீழே ஒரு இடத்துல விழுந்து கிடக்கதை ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க, ராமரும் லக்ஷ்மணரும். அப்போ ஒரு அரக்கன் வந்து சீதாதேவியை புஷ்பக விமானத்தில் வந்து கடத்திட்டு இலங்கையை நோக்கி போகிறான் அப்படிங்கிற விவரத்தை ஜடாயு வந்து இவங்க கிட்ட சொல்லுது. அப்போ ராவணனோட போ போர் செய்து சீதாதேவியை காப்பாற்றுறதுக்காக வேண்டி முயன்ற போராட்டத்தில் ராவணன் வந்து என்னுடைய இறக்கைகளை வெட்டிட்டான் அப்படிங்கிற ஜடாயு பறவை இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லுது. அப்போ அப்படி சொல்லிட்டு விவரங்கள் எல்லாம் சொல்லிட்டு ஜடாயு பறவை தன்னுடைய உயிரை விட்டுடுச்சு. ஜடாயுவன் அந்த வீரத்தையும் இந்த நல்ல குணத்தையும் எண்ணி ராமர் லக்ஷ்மணர் மனசு நம்ப நெகிழ்ந்து போயிட்டாங்க. ஜடாயுவுக்கு வேண்டிய இறுதிச் சடங்குகள் எல்லாம் ரெண்டு பேரும் செஞ்சாங்க. ராமர் வந்து அவரோட அவர் அவருடைய பெருங்கருணை கடல்லையே அவர் அவருடைய பெருங்கருணை இது இதனால் திறத்தால் அவர் ஜடாயு வீர சொர்க்கம் போயிடுச்சு. ராமரும் லக்ஷ்மணரும் சீதாதேவியை கொண்டு போன தென் திசை நோக்கி அவங்க ஜடாயு எந்த திசையில் போ போகிறாங்கன்னு சொல்லிச்சு இல்லையா, அதே மாதிரி தென் திசை நோக்கி ரெண்டு பேரும் ராமர் லக்ஷ்மணர் சீதாதேவியை தேடிட்டு போகிறாங்க. போகிற வழியில் கிஷ்கிந்தை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாங்க. அப்போ அந்த கிஷ்கிந்தை அப்படிங்கிற ஒரு இடத்த வாலி அப்படிங்கிற ஒருத்தை ஆண்டு வந்தார். அந்த நாடு முழுவதும் அந்த வாலிக்கு தான் சொந்தம். இந்த வாலிங்கிறது குரங்கு இனத்தவர், குண குரங்கு இனத்தை இனத்தை சேர்ந்தவர் தான் அந்த வாலி. அப்போ அந்த குரங்கு இனத்தையோட தலைவன் தான் இந்த வாலி. அவர் சிறந்த சிவபக்தன், நல்ல தவ வலிமை உடையவன், மல்யுத்தத்துலேயும் ரொம்ப சிறந்தவன். கதை அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி சண்டை போடுவோம் இல்லையா, அந்த அதுலேயும் ரொம்ப திறமைசாலி.
அவ கொடிய வந்த ராவணன் அரக்கன் ராவணன் இருக்கார் இல்லையா, அவரை காட்டிலும் வீரத்தில் வாலி ரொம்ப மேம்பட்டவன். அவங்கிட்ட யாராவது நேருக்கு நேர சண்டை போட்டான்னா அப்படி சண்டை போட வரக்கூடியவங்களுடைய வலிமையில் பாதி இந்த வாலிக்கு வந்துடும். அப்படி ஒரு வரத்தை தன்னுடைய தவத்தின் மூலமாக அவன் வாங்கி வச்சிருந்தான். இப்போ வாலிக்கு சுக்ரீவன் அப்படிங்கிற ஒரு தம்பியும் இருக்கிறான். அவனுடைய மகன், வாலியோட மகனுக்கு பேர் அங்கதன். அப்போது வாலியும் சுக்ரீவனும் சகோதரர்கள் இல்லையா, ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையோட நாட்டை கிஷ்கிந்தைய ஆண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு சமயம் துந்துபி அப்படிங்கிற ஒரு அரக்கன் வாலி கூட சண்டை போடுறதுக்காண்டி வாலியை போருக்கு அழைச்சான். அதனால் வாலி என்ன பண்ணனா அவனுடைய அவனோட போர் செய்யக்கூடிய ஒரு நிலைமை வந்தது. அப்போ அந்த துந்துபி என்ன பண்ணா, அரக்கர்களுக்கே உரிய, அவன் ஒரு அரக்க வம்சத்தை சார்ந்த ஒருத்தன். அவன் அரக்கர் அர அதே மாதிரி அவன் அரக்கர்களுக்கே உரிய மாயங்களும் அவனுக்கு தெரிஞ்சிருந்தது. இப்போ அவன் ஒரு குகையில் தான் அவன் வாழ்ந்து வந்தான். இப்போ வாலிய போருக்கு வந்து அழைச்சி சண்டை போட்டுட்டே அந்த குகைக்குள்ளே அவன் போனான் துந்துபி. அவனுடைய சூழ்ச்சி என்னன்னா, வாலிய குகைக்குள்ளே வரவழைச்சி அங்கே அவனை வந்து வென்று அவனை கொன்னுறணும் அப்படிங்கிறது, கொன்றுடணும் அப்படிங்கிறது அவனுடைய நோக்கம், அவனுடைய சூழ்ச்சி. அதாவது வெளிப்புறத்தில் வந்து சண்டையிட்டு பழகிய வாலியால் குகைக்குள்ளால சண்டை போட தெரியாது அப்படின்னு அவன் நினச்சிட்டான். இப்போ குகைக்குள்ளே ஒளிஞ் ஒளிஞ்சிட்டு இருந்த துந்துபியை வந்து கொல்லாமல் நான் விட போகிறதில்ல அப்படின்னு தீர்மானிச்சுட்டே வாலி என்ன பண்ணான், துந்துபியை துரத்திட்டே அந்த குகைக்குள்ளே வாலியும் போயிட்டான். அப்போது தன்னுடைய தம்பி சுக்ரீவன் இருக்கான் இல்லையா, வாலியோட தம்பி சுக்ரீவன், அவன்கிட்ட வாலி சொல்கிறான், நான் நான் துந்துபியை வந்து சண்டையிட்டு அவனை வந்து கொன்னுட்டு தான் நான் வருவேன், வெளியே வருவேன். அதுவரை நீ குகை, நான் அந்த குகையோட வாயில், அதாவது வாசலில் வந்து நீ காவல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகைக்குள்ளே வாலி போயிடுறான். இப்போ ரொம்ப நாள் ஆச்சு, நான் போயிடுச்சு. அந்த அந்த குகைக்குள்ளே இருந்து வாலி போன வாலி வந்து திரும்ப வரவே இல்லை. இப்போ அவனுக்கு என்ன ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி தம்பி சுக்ரீவன் வந்து ரொம்ப கவலைப்பட்டான். அப்போ அவனுக்கு துணைவர், தன்னுடைய துணைவர்களான அனுமனும் ஜாம்பவான் முதலானவர்களோட இவன் வந்து கலந்து ஆலோசித்தான் சுக்ரீவன். இவங்களுடைய துணைவர்கள் யாருன்னா ஹனுமன், ஜாம்பவான் மற்றும் வேறு சில படைகள்லாம் இருக்கும் இல்லையா, குரங்கு படைகள், இதெல்லாம் இவங்களுடைய துணைவர்கள். அவங்க கிட்ட அவங்க கிட்டெல்லாம் கலந்து ஆலோசித்து இப்படி போன வாலி, குகைக்குள்ளே போன வாலி திரும்ப வரலையேங்கிறத பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த பதிவில் முடிச்சுக்கலாம். இனி அடுத்த பதிவில் மீதி கதைகளை பார்க்கலாம். நம்முடைய கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்து, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை.